வணக்கம், வாழ்க வளமுடன் குமரேசன் ஐயா. நம்மளை சூழ்ந்திருக்கிறவங்களுடைய பொறாமையை தகர்த்து அவங்க கொடுக்கக்கூடிய தொல்லைகளையெல்லாம் எதிர்த்து வாழ்க்கையில் வெற்றியும் மேன்மையும் அடையணும்னா அதுக்கு என்ன வழி?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மகரிஷி அவர்கள் இதற்கு ஒரு அருமையான வழியை கூறுகிறார். முதலில் நாம் பிறரிடமிருந்து எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. இயற்கையிலேயே நம்மிடம் அபரிதமான ஆற்றல்களும் திறமைகளும் அமைந்திருக்கின்றன என்கிறார். இதை நாம் உணர வேண்டும். அவற்றை பெருக்கி நாம் பயன்பெற்று பிறருக்கு தாராளமாக உதவ முடியும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அமைதியாக உட்கார்ந்து நாம் எங்கு, எவ்வாறு, என்னவாக இருக்கிறோம் என்று கணித்து கொள்ள வேண்டும். அதாவது வயதில், உடல் வலுவில், உடல் நலத்தில், கல்வியில், தொழில் திறனில், அறிவு வளர்ச்சியில், அதிகாரத்தில், செல்வ நிலையில், சூழ்நிலையில் நாம் எவ்வாறு இருக்கின்றோம் என்று கூர்ந்து அறிவோடு கவனித்து கொள்ள வேண்டும். இவ்வளவு இருப்பையும் வைத்துக்கொண்டு நாம் ஏன் பிறரிடமிருந்து எதையோ எதிர்பார்க்க வேண்டும்? தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகம் என்ற அளவில் ஒவ்வொருவருக்கும் ஐவகை கடமைகள் உள்ளன. நம்மிடம் உள்ள இருப்பை வைத்துக்கொண்டு எந்த அளவில் எவ்வாறு கடமைகளை செய்து பிறருக்கு எப்பொழுதும் உதவி செய்து கொண்டே இருக்க முடியும் என்று பெருந்தன்மையை மனதில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். கடமைகளை சிறப்பாக செய்வதற்காக எந்த திறமை அல்லது இருப்பை வளர்த்து கொள்ள முடியோ அந்த அளவு அதற்காகவும் ஆற்றலை செலவிட வேண்டும். இந்த மாதிரியான உயர்ந்த மனநிலையை வளர்த்து கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். இந்த தன்னிறைவு திட்டத்தை தான் மகரிஷி நமக்கு வழங்குகிறார். இந்த திட்டத்தில் மனச்சோர்வுக்கோ சினத்திற்கோ கவலைக்கோ இடமில்லை. தன் முயற்சியில் செயலில் விளைவை காணும் கர்மயோகம் இதில் அடங்கியுள்ளது. இதை நாம் பின்பற்றினால் நம்மை சூழ்ந்துள்ளவருடைய பொறாமையை வென்று அவர்கள் தரும் தொல்லைகளை எதிர்த்து வாழ்வில் வெற்றியும் மேன்மையும் அடைய முடியும். வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.